இங்க இந்த பையன் ஒரு டாலர் எடுத்து நெருப்புல போட்டு அதை அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து கையில அச்சா பதிய வச்சுக்கிறான். இவன் ஏன் இதெல்லாம் பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவன் ஒரு பொண்ணை லவ் பண்றானா, பிரிஞ்சு வேற ஊருக்கு போறோம், ஆனா பெருசாயிட்டா கண்டிப்பா அடையாளம் தெரியாம ஆயிடுவோம். அதனால அந்த பொண்ணு போட்டுட்டு இருக்க டாலரை வாங்கி அச்சா பதிய வச்சு உனக்காக வாழ்நாள் முழுக்க நான் காத்துட்டு இருப்பேன், என் காதல் உண்மையானது, உன்னை தேடி நான் திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட அந்த டாலரை கொடுத்துட்டு வந்துடுறான். அப்படியே கொஞ்சம் வருஷம் கடந்து போது இவனும் பெரியவன் ஆயிட்டான். அது மட்டும் இல்லாம இவன் ஒரு கம்பெனியோட சிஇஓவா இருக்கான். அடிக்கடி அந்த பொண்ணோட ஞாபகம் வரும்போதெல்லாம் இப்ப அந்த பொண்ணு எப்படிதான் இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட குட்டி வயசு போட்டோ ஒண்ணு வச்சிருக்கான். அதை எடுத்து பார்த்துட்டே இருப்பான். அதே போல கையில இருக்க அச்சும் அழியாம பார்த்துட்டு இருக்க இங்க இந்த பொண்ணு இவங்க அம்மா ரொம்ப சீரியஸா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் ரொம்ப அதிகமா கேக்குறாங்க. அந்த அளவுக்கு இவகிட்ட காசு இல்லாததால ஹாஸ்பிட்டல்ல இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பணக்காரர் ஒருத்தர் இருக்காரு, அவரோட ஹார்ட் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, அவருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா உங்களோட ஹார்ட்டும் அவரோட பிளட் டைப்பும் கரெக்டா இருக்கும், உங்க ஹார்ட் எடுத்து அவருக்கு மாத்திரும், இதுக்கு உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லி சைனை வாங்குறாங்க. ஆனா இப்ப கூட இவ கேக்குறது எல்லாமே ஒண்ணுதான், எங்க அம்மாவை இப்ப அவர் காப்பாத்துவாரா பணம் கொடுத்துன்னு சொல்லி கேட்டு சைனை போட்டுறா. ட்ரீட்மெண்ட்லாம் இப்ப ப்ராப்பரா முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்கன்னா எஸ்கேப் ஆயிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்லயே அவர் கூடவே வந்து அவரை பாத்துக்கிற மாதிரியான ஒரு வேலையை இந்த பொண்ணுக்கு போட்டு கொடுக்குறாங்க. அங்க இருக்கிற எல்லாரும் அந்த வீட்டுல வேலை பாக்குறவங்க தான். ஆனா அங்க இருக்கிறவங்களே இந்த பொண்ணு ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க. வேலை ஒழுங்கா செய்ய மாட்டேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சு அடிக்கலாம் செய்யறாங்க. அடியெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த பொண்ணு டயர்ட்ல படுக்கிறா. பார்த்தா இது அந்த பணக்காரனோட ரூம் போல இருக்கு. பக்கத்துல அவன் வேற படுத்திருக்கான். இப்ப இவளை பார்த்ததும் அவன் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, ஆஃப்டர் ஆல் ஒரு வேலைக்காரி நீலாம் வந்து என் பக்கத்துல படுக்கலாமா, ஏன் இதையும் ஒரே ஒரு பொண்ணுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஆஷா திட்டி இந்த பொண்ணு கீழே தள்ளி விட்டுறான். அடுத்த செகண்ட் டைம் டென்ஷன் ஆகி கத்துனதுல ஹார்ட் அட்டாக் வர மாதிரி செஸ்ட் பெயின் வந்துருது. உடனே இந்த பொண்ணு தான் பக்கத்துல ஏதோ ஒரு மெடிசன் எடுத்து கொடுத்து இவனை காப்பாத்துறா. உடனே இவரை கம்ப்ளீட்டா ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ண டாக்டர் ஹார்ட் முன்ன இருந்ததை விட இப்ப ரொம்பவே வீக்கா இருக்கு, நம்ம சீக்கிரமா ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க இந்த பொண்ணு பயங்கரமா எல்லாம் கவனிக்கிறாங்க. பிடிச்ச Dress வாங்கி தரத்துல இருந்து கேட்டது எல்லாத்தையும் பண்றாங்க. அப்ப இந்த பணக்காரன் நைட்டு மட்டும் நம்ம ஒன்னா சாப்பிடலாமா, ஏன்னா நீ தான் என் உயிரை காப்பாத்துன அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இந்த பொண்ணு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பால்ல மயக்க மருந்து கலந்து கொடுத்துறான். அதை குடிச்ச இவ அடுத்த செகண்டே மயக்கம் போட்டு கீழே வந்துடுறா. உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அந்த பொண்ணோட ஹார்ட் எடுத்து பக்குவமா இவனுக்கு வச்சிடுறாங்க. இப்ப அந்த பொண்ணு பக்கத்துல இறந்து போயிட்டா. அவளை பார்த்துட்டே இருக்கும்போது இவனோட அசிஸ்டன்ட் வேகமா ஓடி வந்து ஒரு விஷயத்தை காட்டுறான். அது என்னன்னா, சின்ன வயசுல இருந்து இவன் உயிருக்கு உயிரா காதலிச்ச பொண்ணு வேற யாரும் கிடையாது, இப்போ ஹார்ட்டை கொடுத்த அதே பொண்ணு தான்.